மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாளைக்குள்ளே பண்ணலைன்னா நாளைக்குள்ளே பண்ணிடுவார் அவர். பண்ணலைன்னா உறுதியாக வந்து ஒன்று அவர் வீட்டுக்கு போகணும். இன்னொன்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, உனக்கு அட்வைஸ் பண்ணுற ஆள் சரியில்லைன்னு. யாரா? மோடியா அமித்ஷாவை அட்வைஸ் பண்ணுற ஆள் சரியில்லை அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா சார்?
மறைமுகமாக இல்லை. உனக்கு யார் அட்வைஸ் பண்ணுறா, சட்டப்படி ஏதாவது தெரிஞ்சு தான் சொல்கிறாங்களா?
ம் ம். இல்லை, பர்டிகுலராக அந்த பொன்முடி ஆர்டரில் என்ன சார் நேரடியாக தெரிவிக்கப்பட்டிருக்கு?
அதாவது பொன்முடி ஆர்டரில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, Afzal Ansari versus state of U P அப்படின்ற ஒரு வழக்கில் அப்சல் அன்சாரின்றவர் வந்து தான் எடுத்த உறுதிமொழிக்கு மாறாக ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு முரணாக கவர்னர் வந்து செயல்படுறாரு. இதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டு இனி உச்சபட்சமாக இவர் கவர்னராக இருக்க தகுதி இல்லாதவன்னு சொல்லி அவரை தகுதி நீக்கம் பண்ணணும். நேரடியாக மோடியையும் அமித்ஷாவையும் பாஜகையும் உச்சநீதிமன்றம் வந்து காரி துப்பியிருக்கு, எச்சரிக்கை பண்ணியிருக்கு அப்படின்றத அதில் விஷயம். கவர்னர் அவர் சொந்த விஷயத்துக்கு பண்ணுறாரு, பிஜேபியோட அரசியலுக்கு தானே பண்ணுறாரு.
ஆமாம், அது ஒரு விஷயம்.
என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு வரை டைம் கொடுக்குறோம் கவர்னருக்கு, நாளைக்கு வரை டைம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அதர்வைஸ்ன்னு எதுவுமே சொல்ல நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம், நாங்கள் நாளைக்கு என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல் அப்படி தான் சொல்கிறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
அதே வார்த்தை அந்த பாருங்கள், otherwise we are not saying for now, நாளைக்கு என்ன செய்வோம்னு நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்கிறார். சரியானவரா இல்லை, அவர் சூட்டபுளாக இருப்பாரா, இதெல்லாம் பார்க்க வேண்டிய வேலை கவர்னர் கிடையாது. அது சீஃப் மினிஸ்டர் பார்த்துக்கிடுவார். நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் வாருங்க. முக்கியமாக இன்னொன்று சொல்கிறாரு, governor is a figure cut, governor ஒரு டம்மி பீஸு. நாங்கள் வந்து சீரியஸாக தீர்ப்பு எழுத வேண்டிய நிலமை வந்துடும், வேணாம் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், மரியாதையாக நாளைக்குள்ளே டைம் கொடுக்குறோம், நாளைக்கு இந்த கேஸ் போடுறோம், நாளைக்குள்ளே இந்த பிரச்சனையை முடிச்சிரு, இல்லைன்னா நாங்கள் என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஓகே ஓகே.
அதே அதே மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்கார்.
என்ன சார் அது ஆச்சரியமா இருக்கு, அப்படி வார்த்தை பயன்படுத்திருக்காங்களா?
அப் அப்படியே சொல்லியிருக்காரு. சந்திரசூட் தலைமை நீதிபதி கேட்குறாரு, உங்கள் கவர்னர் என்னையா பண்ணிகிட்டு இருக்காரு?
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக அன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. பொன்முடி வழக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது ஆளுநருக்கு நேரடியாகவே ஒரு உத்தரவை போட்டிருக்கிறது. நீங்கள் பதவியேற்க வைக்கிறீர்களா அல்லது நாங்கள் உத்தரவோட சொல்ல வேண்டுமான்ற மாதிரியான கடுமையான விவாதங்கள் வந்திருக்கிறது. என்ன நடந்தது, எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சாதாரண மக்கள் மொழியில் சொல்லணும்னா, தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவியை பின்னிருந்து இயக்கக்கூடிய மோடி, அமித்ஷா, பாஜகவை பிஞ்ச செருப்புலே சுப்ரீம் கோர்ட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பிஞ்ச செரு பிஞ்ச செருப்பு வச்சு அடி வெளுத்துருக்காங்கன்னு சொல்லலாம்.
அந்த அளவுக்கா சார்?
இதை விட உச்சபட்சமாக யாருமே சொல்ல முடியாது. உண்மையிலே மானம், ரோசம், சூடு, சொரணம் ஏதாவது இருந்தால் இன்றைக்கி அவர் ரிசைன் பண்ணிட்டு போகணும். வேறு யாராக இருந்தாலும் ரிசைன் பண்ணிடுவாங்க.
ஓ
அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து ரொம்ப சீரியஸாக வந்து சொல்லிட்டாங்க. நாளைக்கு வரை டைம்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னா, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் ஜஸ்டிஸ் ஓகா பெஞ்சில் வந்து பொன்முடி அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏற்கனவே விசாரணை நீதிமன்றத்தில் அவர் மீதான வழக்கு விடுதலை ஆகுது. அதுக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் முன்னாடி வந்து அவருக்கு தண்டனை கொடுக்குறாங்க. தண்டனை கொடுத்தோன்னே அவர் ரிசைன் பண்ணிட்டார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகிறாங்க. அப்பீலில் வந்து அவருடைய தண்டனையை தற்காலிகமாக ரத்து செய்ததோடு கன்விக்ஷன், அவர் குற்றவாளின்னு தீர்மானித்ததையும் ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணிட்டா என்ன அர்த்தம்னா, ஒரிஜினலாக அவர் வந்து ட்ரையல் கோர்ட்டில் விடுதலையான என்ன நிலைமோ அந்த நிலைமை தான். அப்படி உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு தமிழ்நாடு அந்த உத்தரவு நகலை வாங்கி தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து அவர் ஆளுநர் வந்து பரிந்துரை பண்ணுறார். போன வாரம் புதன்கிழமையே வந்து பரிந்துரை பண்ணார். புதன் அல்லது வியாழனில் நீங்கள் வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைங்க அப்படின்னு கொடுத்துட்டாரு. கொடுத்தோன்னே என்ன செய்யணும், ஒரு கவர்னர் சட்டப்படி வந்து உடனே பண்ணி வைக்கணும். ஆனால் அவர் டெல்லிக்கு ஓடிட்டார். டெல்லிக்கு ஓடி அங்கே மூணு நாள் இருந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் அனௌன்ஸ் பண்ண பிறகு வந்துட்டு திரும்ப வந்து ஒரு செய்தி வந்து அவர் கொடுக்குறாரு. அதாவது நீங்கள் கொடுத்துருக்க இது மாதிரி வேண்டுகோள் வச்சுருக்கீங்க, பொன்முடி அவர்களை மீண்டும் உயர்கல்வித்துறை அமைச்சராக்கணும்னு, அந்த இதை நான் ஏற்க முடியாது. அவர் மீதான வழக்கு முழுமையாக வந்து விடுதலை ஆகலை. எனவே அவரை வந்து இப்போ பணியில் சேர்க்கறதுன்றது கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டிக்கு எதிரானது, அரசியல் சட்ட முறைக்கு எதிரானது அப்படின்னு போட்டு அதை ரிஜெக்ட் பண்ணிட்டார். அதை எதிர்த்து கவர்னர் அந்த ரிஜெக்ட் பண்ண உத்தரவை எதிர்த்து ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் கவர்னர் வந்து நிறைய மசோதாக்களுக்கு வந்து அனுமதி அவர் வந்து கையெழுத்து போடலன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு பண்ணியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அந்த வழக்கில் ஒரு ஐஏ பெட்டிஷன் போட்டு ஒரு இன்ட்ரீம் அப்ளிகேஷன் போட்டு இந்த வழக்கில் போகிறாங்க. அந்த வழக்கு தான் இன்றைக்கி நீதிபதி சந்திரசூட் தலைமையிலான அமர்வில் வந்து மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு வருது. ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமை நீதிபதி, ஜஸ்டிஸ் பர்திவாலா, ஜஸ்டிஸ் மனோஜ் மனோஜ் மிஸ்ரா மூணு பேர் தலைமையிலான அமர்வில் வந்து விசாரணைக்கு வருது. தமிழ்நாடு அரசு சார்பில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த அவர் முன்னாள் எம்பி அபிஷேக் மனு சிங்வி அவர் தான் சீனியர் அட்வொகேட் வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் ஆஜராகிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு, இதுவரை வந்து சுதந்திர இந்தியாவில் எழுபத்தஞ்சி வருஷ வரலாற்றில் இப்படி ஒரு கவர்னர் நாங்கள் பார்த்தது கிடையாது.
ஓ
இது வந்து இவ்வளோ மோசமான ஒரு நிகழ்வு எங்கேயுமே வந்து நடந்திருக்காது. சீஃப் மினிஸ்டர் வந்து முதலமைச்சர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் அவரை மினிஸ்டர் அப்பாயின்ட் பண்ணுறத தவிர அவர் ஆப்ஷன் கிடையாது. அதவே தவிர்த்துட்டு போகிறாரு. இதை வந்து என்ன நாங்கள் செய்கிறதுனே தெரியலன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க முறையிடுறாரு. சுப்ரீம் கோர்ட் வந்து அதில் வந்து தலைமை நீதிபதி வந்து கேட்குறாரு. அங்கே வந்து மோடி சார்பில் கவர்னர் சார்பில் வந்து அட்டார்னி ஜெனரல் வந்து திரு வெங்கட்ரமணி வந்து ஆஜராகிறார். அவர்கிட்ட வந்து சந்திரசூட் தலைமை நீதிபதி கேட்குறாரு, உங்கள் கவர்னர் என்னையா பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன பண்ணிகிட்டு இருக்காரு?
ஓ
சுப்ரீம் கோர்ட்டு பொன்முடி வழக்கில் ஸ்டே கொடுத்துருச்சு. ஸ்டே கொடுத்தா என்ன செய்யணும்? பதவி பிரமாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே. அது தவிர்த்து உங்கள் கவர்னர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு? இஷ்டத்துக்கு அவர் வந்து என்ன வேணாலும் பண்ணுவாரா? அவருக்கு சரியான ஆலோசனை கொடுக்க ஆள் இருக்கா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து அவர் பதில் சொல்ல முடியாமல் திணறாரு. அடுத்து வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதினு சொல்கிறாரு, நாங்கள் வந்து சீரியஸாக தீர்ப்பு எழுத வேண்டிய நிலமை வந்துடும், வேணாம் உங்களுக்கு டைம் கொடுக்குறோம், மரியாதையாக நாளைக்குள்ளே டைம் கொடுக்குறோம், நாளைக்கு இந்த கேஸ் போடுறோம், நாளைக்குள்ளே இந்த பிரச்சனையை முடிச்சிரு, இல்லைன்னா நாங்கள் என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாது.
ஓகே ஓகே.
அதே அதே மாதிரி வார்த்தையை சொல்லியிருக்கார்.
என்ன சார் அது ஆச்சரியமா இருக்கு, அப்படி வார்த்தை பயன்படுத்திருக்காங்களா?
அப் அப்படியே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, Mister A G, we are seriously concerned about the conduct of governor in this case. அவரோட நடத்தை தொடர்பாக நாங்கள் சீரியஸாக நாங்கள் வந்து வருத்தப்படுறோம், நாங்கள் இதை பார்க்குறோம், அவர் நடத்தையை ரொம்ப சீரியஸாக பார்க்குறோம். We did not want to say it out loud in court, but you are not now constraining us to say that aloud. நாங்கள் ஓப்பன் கோர்ட்டில் சத்தமாக வெளிப்படையாக நாங்கள் ஏதாவது வந்து சொல்ல வேண்டியிருக்கோம், வேணாம் உங்களுக்காண்டி நாங்கள் வந்து அதை வந்து சொல்லாமல் இருக்கோம். ஆனால் நீங்கள் திரும்ப திரும்ப செய்கிற நடவடிக்கையினால் நாங்கள் வந்து வெளிப்படையாக அப்படி வந்து பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அதை நீங்கள் தான் வந்து உங்கள் நிர்பந்தம் தான் அதை வந்து உருவாக்குது. This is not the way. இது வந்து சரியான முறை கிடையாது. He is defying the Supreme Court of India. இதான் முக்கியம். அவர் உச்ச நீதிமன்றத்தை அவமானப்படுத்துகிறார், கீழாக்குகிறார். மெஜஸ்டி ஆஃப் the supreme கோர்ட்டை வந்து அவர் கேள்விக்குள்ளாக்குறார் கவர்னரு. இதை நாங்கள் எப்படி அனுமதிக்க முடியும்? மெயினாக வந்து கேட்குறாரு. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டோட ரெண்டு நீதிபதிகள் பொன்முடியோட தண்டனையை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, கன்விக்ஷனை ஸ்டே பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கிறம்போது கவர்னர் வந்து இந்த நாங்கள் சொல்கிற ஆர்டரை வந்து இன்டர்பிரட் பண்ணி அப்படி இப்படி சொல்ல வேண்டிய வேலை அவருக்கு கிடையாது. சுப்ரீம் கோர்ட் ஆர்டரை வந்து இன்டர்பிரட் பண்ணுற வேலை அவருக்கு வந்து கிடையாது. அவருக்கு வந்து சரியாக அட்வைஸ் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை சட்டப்படி அப்படின்னு நாங்கள் வந்து நினைக்கிறோம். Now the governor better be informed that when the Supreme Court of India stays a conviction, then law has to follow its course. இப்போனால் கவர்னருக்கு சொல்லுங்கள், சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே பண்ணிருச்சுன்னா சட்டப்படி என்னவோ அதை வந்து செய்யணும். அதனால் அடுத்து இன்னொன்று சொல்கிறாரு, இப்போ ஒரு மினிஸ்டரை பற்றி எனக்கு ஒரு கருத்து இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கலாம், கவர்னர் கருத்து இருக்கலாம், அதையெல்லாம் செய்ய முடியாது. கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருக்கோ அதான் வந்து செய்ய முடியும். I may have a different view about this particular man, the minister, but that is not the point. அது இங்கே விஷயம் கிடையாது.
Okay okay.
The point is about the constitution law. இங்கே அரசியல் சட்டம் அப்படின்றதான் இதில் வந்து முக்கியம். The chief minister say I want to appoint this person in a council of minister, that is the parliamentary democracy. பாராளுமன்ற ஜனநாயகம் அப்படின்னா சீஃப் மினிஸ்டர் சொல்கிறவங்கள நியமிக்கிறது தான் பாராளுமன்ற ஜனநாயகம். ஒரு தனிநபர் வந்து அவர் வந்து அவர் மேலே வழக்கு இருக்கா, வேறு பிரச்சனை இருக்கா, அவர் சரியானவரா இல்லை, அவர் சூட்டபுளாக இருப்பாரா, இதெல்லாம் பார்க்க வேண்டிய வேலை கவர்னர் கிடையாது. அது சீஃப் மினிஸ்டர் பார்த்துக்கிடுவார். நீங்கள் வந்து உங்கள் வேலையை மட்டும் வாருங்க. முக்கியமாக இன்னொன்று சொல்கிறாரு, governor is a figurehead. Governor ஒரு டம்மி பீஸு, நீ வந்து ஸ்டேட்டோட ஒரு சும்மா ஒரு என்ன சொல்கிறது, அதாவது ஒரு எம்பளம் மாதிரி, அவ்வளோதான்.
Rubber rubber ஸ்டாண்டுக்கு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி.
postman சொன்னாங்களே ஏற்கனவே, ஆமாம், ரப்பர் ஸ்டாம்பு, ஸ்டேட்டோட ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி. இதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க, நானாக சொல்கிறேன், அதே வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க?
Governor is a figurehead, அவ்வளோதான். சும்மா ஒரு அலங்கார பதவி தான் நீ வகிக்கிறது. அதில் வந்து நீ வந்து இந்த வேலையெல்லாம் செய்கிறது வந்து செய்ய முடியாது. We will keep tomorrow, we will leave the governor, we will leave to the governor till tomorrow, otherwise we are not saying for now அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாங்க? நாளைக்கு வரை டைம் கொடுக்குறோம் கவர்னருக்கு, நாளைக்கு வரை டைம்.
ம்.
அப்படி இல்லைன்னா அதர்வைஸ்ன்னு எதுவுமே சொல்ல நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம், நாங்கள் நாளைக்கு என்ன செய்வோம்னு எங்களுக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி சொ அப்படி தான் சொல்கிறாரு.
என்ன சார் சொல்றீங்க?
அதே வார்த்தை அந்த பாருங்கள், otherwise we are not saying for now, நாளைக்கு என்ன செய்வோம்னு நாங்கள் இப்போ சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து we will not resist from passing an order directing the governor to act as per the constitution. It is to avoid the situation that we are giving time. நாங்கள் இன்றைக்கே உத்தரவு போடுறதுக்கு கவர்னர் சட்டப்படி நீ செய்யான்னு உத்தரவு போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிராது. அந்த சூழ்நிலை வர வேணான்னு பார்க்குறோம், நீங்கள் மரியாதையாக நடந்துக்கங்க அப்படின்றதான் வந்து சொல்கிறாரு.
ஓ
ஒன்றிய அரசோட வழக்கறிஞர் முழிக்கிறாரு, எதுவுமே சொல்ல முடியலை. அவர் வந்து சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்துக்கு ஆர்டிகல் தேர்ட்டி டூவில் வரணும்னா ஃபண்டமெண்டல் ரைட் பாதிக்கப்பட்டிருக்கணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டோட எந்த ஃபண்டமெண்டல் ரைட் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டெக்னிக்கலாக திறமையாக பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறாரு.
சரி.
அப்போ தான் தலைமை நீதிபதி சொல்கிறாரு, கவர்னரே வந்து அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணால் கவர்மெண்ட் என்னையா செய்யும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி கேட்குறாரு.
ஓ
ஒன்றிய அரசோட வழக்கறிஞர்கிட்ட கவர்னரே அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ணல, அப்புறம் கவர்மெண்ட் கோர்ட்டுக்கு வராமல் என்ன செய்யும், வேறு என்ன செய்ய முடியும், எப்படி அவங்க ஸ்டேட் எப்படி ரன் பண்ண முடியும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கிறார்.
ஓ ம் ம்
மொத்தத்தில் இன்றைக்கி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தா கவர்னர் இந்த விஷயத்தில் மட்டும் கவர்னர் மேலே உச்சநீதிமன்றத்துக்கு கோபம் கிடையாது.
ஆமாம்
தொடர்ந்து கவர்னர் பல்வேறு விஷயங்கள் எப்படி செய்கிறான்னு சொல்லி இந்த நாடே பார்த்துக்கிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கு. குறிப்பாக எத்தனை மசோதா வந்து இங்கேருந்து அனுப்பியிருக்கு, அந்த எந்த மசோதாலும் கையெழுத்து போடல, ஒரே நாளில் மொத்தமாக பிரசிடெண்ட்டுக்கு அனுப்புகிறாரு. அதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்டிருக்கு. சிலதுக்கு அவசரமாக வந்து அப்போ வந்து கையெழுத்து போட்டார், அதுக்கப்புறம் அப்படியே வச்சுருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் கவர்னர் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்றத சுப்ரீம் கோர்ட் பார்த்துக்கிட்டே இருக்குது. அது எல்லாம் மொத்தமாக வச்சு தான் இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. கவர்னர்ன்றவர் வந்து இப்போ கவர்னர் சொல்கிறதுனா நம்ம ஏதோ கவர்னர் சொல்கிறார் அப்படின்றது கிடையாது. நேரடியாக மோடியையும் அமித்ஷாவையும் பாஜகையும் உச்சநீதிமன்றம் வந்து காரி துப்பியிருக்கு, எச்சரிக்கை பண்ணியிருக்கு அப்படின்றத அதில் விஷயம். கவர்னர் அவர் சொந்த விஷயத்துக்கு பண்ணுறாரு, பிஜேபியோட அரசியலுக்கு தானே பண்ணுறாரு, பிஜேபியோட மாநில தலைவரோட கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி தான் கவர்னர் நடந்துக்கிறாரு.
ஆமாம், அது ஒரு சிக்கல்.
சரி, அப்போ நடந்துக்கிறாங்க, அவருக்கு ஏதாவது உரிமை இருக்கா சொல்லுங்கள்? கவர்னர் சட்டப்படி தான் நடக்கணும். இப்போ ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் இதை தான் வந்து ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. Governor and other ministers shall be appointed by the governor on the advice of the chief minister. The other minister shall be appointed by the governor on the advice of the chief minister. மற்ற அமைச்சர்கள் முதல்வரின் பரிந்துரையின் பேரில் கவர்னரால் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு section one sixty four sub clause ஒன்றில் கிளியராக இருக்குது. அடுத்து கவர்னர் ஒன் ஃபிஃப்டி நைனில் வந்து கவர்னர் வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு பதவி ஏற்கிறார். அந்த உறுதிமொழியில் என்ன இருக்குன்னா, preserve, protect and defend the constitution and the law, and I will devote myself to the service and wellbeing of the people of concerned state Tamil Nadu. இதான் அவர் என்ன சொல்கிறாரு, கவர்னர் பதவி பிரமாணம் எடுக்கிற போது அவர் சொல்கிற வார்த்தை, இந்த அரசியல் சட்டத்தை நான் முழுக்க பாதுகாப்பேன், இந்த மாநில மக்களின் நன்மைக்காக உழைப்பேன். இதான் அவர் எடுக்கிற உறுதிமொழி. அரசியல் சட்டத்தை பாதுகாத்திருக்காரா? மாநில நன்மைக்கு உழைச்சிருக்காரா? ஸ்டெர்லைட் விஷயத்தில் என்ன பேசினார்? வெளிநாட்டிலேருந்து பணம் வந்துச்சு, இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சுல்ல, செருப்பால் அடித்த மாதிரி ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு. இப்படி ஒவ்வொரு விஷயத்தில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையெல்லாம் மீறி தான் எடுத்த உறுதிமொழிக்கு மாறாக ஆர்டிகல் ஒன் ஃபிஃப்டி நைனுக்கு முரணாக கவர்னர் வந்து செயல்படுறாரு. இதுதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டு இனி உச்சபட்சமாக இவர் கவர்னராக இருக்க தகுதி இல்லாதவன்னு சொல்லி அவரை தகுதி நீக்கம் பண்ணணும். நாலு கவர்னர் அப்படி தகுதி நீக்கம் பண்ணால் தான் அதுக்கப்புறம் வர்ற கவர்னர்லாம் ஒழுங்காக இருப்பாங்க, அரசியல் பண்ண மாட்டாங்க. அரசியல் சட்டப்படி நம்ம என்ன வேலையோ அந்த வேலையை மட்டும் பார்ப்பாங்க. நாங்கள் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் இத்தனை கோடி பேர் ஓட்டு போட்டு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து ஒரு சட்டப்பேரவை வச்சு அந்த சட்டப்பேரவையிலேருந்து ஒரு அமைச்சரவை தேர்ந்தெடுத்து சட்டப்பேரவையில் ஒரு சட்டம் ஏற்றி அதை வந்து உன்ட்ட அனுப்புனா, நீ எங்கேயோ இருந்து வந்துட்டு பிஜேபி சொல்லி வந்துட்டு நான் அதை வந்து மதிக்க மாட்டேன், அது எதுக்குமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் யாருக்கு அதிகாரம் சொல்லுங்கள்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கா, இல்லை ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் ஆளுநருக்கா? இது பாராளுமன்ற ஜனநாயக முறையின் அடிப்படை. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்துக்கு தான் உரிமை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் உரிமை. அவங்க அனுப்புகிறத ஒரு கையெழுத்து போட்டு கொடுக்குற வேலை மட்டும்தான் அது. இதை தான் திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. நேற்று வந்த தேர்தல் அறிக்கையில் திமுக ஆளுநர் பதவி ஒன்றே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தாலும் அது முதல்வரோட கலந்து ஆலோசித்து தான் அவரை வந்து முடிவு பண்ணணும். ஆளுநருக்கான சிறப்புரிமையை வந்து த்ரீ சிக்ஸ்டி ஒன்னாக ரத்து பண்ணணும், வழக்கு தொடுக்கிறதோ கேள்வி கேட்குறதோ இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இன்னைக்கு திமுக சொன்னது இன்னைக்கு வந்து உண்மையாயிடுச்சா இல்லையா? நேற்று சொன்னாங்க, இன்னைக்கு அதை வந்து உச்சநீதிமன்றமே அதை உறுதி செஞ்சிருச்சு. கவர்னரின் அதிகாரம் வந்து குறைக்கப்பட வேண்டும் அல்லது கவர்னர் என்ற பொறுப்பே இருக்கக்கூடாது அப்படின்றத இன்னைக்கு உச்சநீதிமன்ற வாயிலே வந்து அது மறைமுகமாக வந்து வந்துருச்சு அப்படின்னு தான் பார்க்குறேன். இந்தியா கூட்டணி ஜெயித்தவுடன் கண்டிப்பாக இந்த விஷயத்தில் வந்து அட்ரஸ் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் அது நாட்டுக்கே வந்து நல்லது, சரியானது.
இல்லை, பர்டிகுலராக அந்த பொன்முடி ஆர்டரில் என்ன சார் நேரடியாக தெரிவிக்கப்பட்டிருக்கு?
அதாவது பொன்முடி ஆர்டரில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, Afzal Ansari versus state of U P அப்படின்ற ஒரு வழக்கில் அப்சல் அன்சாரின்றவர் வந்து அவர் அஞ்சு முறை எம்எல்ஏவாகவும் ரெண்டு தடவை எம்பியாக இருக்கார். அவர் ஒரு வழக்கில் தண்டனை ஆயிடுறார். அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற போது சுப்ரீம் கோர்ட் வந்து அவர் தண்டனையை வந்து ரத்து பண்ணிவிட்டு அவர் கன்விக்ஷன் ஆனதை, அதாவது கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுறாங்க. அவர் அவர் வந்து குற்றவாளின்னு தீர்மானித்ததை ஸ்டே பண்ணுறாங்க. ரெண்டும் பண்ணுறாங்க. பொன்முடி ஒய்ஃபுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க தண்டனையை மட்டும் ரத்து பண்ணுறாங்க. பொன்முடிக்கு தண்டனையை ரத்து பண்ணுறாங்க, கன்விக்ஷனையும் ஸ்டே பண்ணுறாங்க. அதே போல் அந்த வழக்கிலையும் பண்ணிவிட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கார், இந்த வழக்கு வந்து இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் கழித்து விசாரிக்க போகிறோம், அதுவரை வந்து அவர் அந்த வழக்கு முடிகிற போது அவர் நிரபராதின்னு வரலாம். ஆனால் இந்த பீரியட் கடந்து போயிடும். அவர் எம்எல்ஏவோ எம்பியோ அவர் வந்து மினிஸ்டரோ அந்த பீரியட் போயிருச்சுன்னா அவருக்கு வந்து இர்ரிவர்சபிள் லாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க, ஈடு செய்ய முடியாத இழப்பு.
ஈடு செய்ய முடியாத இழப்புன்றது வந்து ஏறும். அது திரும்ப பெற முடியாத இழப்பு. நீங்கள் வந்து திரும்ப பெற முடியாத வந்து ஒரு இழப்பு வந்து வரும். அதனால் நாங்கள் வந்து அவர் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுறோம் அப்படின்றதான். அந்த வழக்கை மேற்கோள் காட்டி தான் சுப்ரீம் கோர்ட் வந்து பொன்முடி அவர்கள் வந்து நாலஞ்சு வருஷம் கழிச்சு நீ விசாரித்தா இப்போ அவர் மினிஸ்டராக இருக்கிறது, எம்எல்ஏ இருக்கிறது எல்லாமே மீனிங்லெஸ்ஸாக போயிடும். அது வந்து வேற ஆள் நின்று இப்போ வந்து வந்துடுவாங்க. அதனால் நாங்கள் ஸ்டே பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதனால் உச்சநீதிமன்றம் என்ன காரணத்துக்காக என்ன அடிப்படையில் சொன்னதோ அதுக்கு நேர் முரணாக வந்து புரிஞ்சுக்கிட்டு ஆளுநர் வந்து செய்கிறாரு. கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டின்னு பேசுகிறாரு. கான்ஸ்டியூஷனல் மொராலிட்டின்னு ஆளுநருக்கு என்ன தெரியுமா? இன்னொன்று சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, உனக்கு அட்வைஸ் பண்ணுற ஆள் சரியில்லைன்னு. யாரா? மோடியா அமித்ஷாவை அட்வைஸ் பண்ணுற ஆள் சரியில்லை அப்படின்னு நேரடியாக சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா சார்?
மறைமுகமாக இல்லை, உனக்கு யார் அட்வைஸ் பண்ணுறா, சட்டப்படி ஏதாவது தெரிஞ்சு தான் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி, அப்படின்னா உனக்கு சட்டம் தெரியாது, ஒரு மண்ணாங்கட்டின்னு தெரியாதுன்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சட்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியும், வேணுன்னே அதை பண்ணுறாங்க. ஒவ்வொன்றுக்கும் வந்து அரசியல் காரணத்துக்காக ஒவ்வொன்றுக்கும் நம்ம இப்படி பண்ணுவோம், என்ன பண்ணிடுவாங்க பார்த்துருவோம் அப்படின்றத அவங்களோட நோக்கம்.
அரசியல் காரணமாக மாறுது.
அந்த நோக்கத்தை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தவிடு பொடியாக்கி இருக்கிறது. அவங்கள அவமானப்படுத்திருக்கு, கேவலப்படுத்திருக்கு. நாளைக்குள்ளே பண்ணலைன்னா நாளைக்குள்ளே பண்ணிடுவார் அவர். பண்ணலைன்னா உறுதியாக வந்து ஒன்று அவர் வீட்டுக்கு போகணும், இல்லை உச்சநீதிமன்றம் ஸ்ட்ராங்கான ஒரு உத்தரவு போட்டு மறுபடியும் அதை அமல்படுத்த வைக்கும். அது ஒன்றிய பாஜக அரசுக்கும் இவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இடியாக வந்து இருக்கும். அதை வந்து தமிழ் சமூகம் புரிஞ்சுக்கிறணும். சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட இவங்க எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றத எல்லாரும் நம்ம பார்க்குறோம். அப்போ நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு இன்ஸ்டியூஷனை இப்படி நடக்கிற பிஜேபி ஆர்எஸ்எஸ் நாளைக்கு சாதாரண மக்கள்கிட்ட எப்படி நடப்பாங்க, இவங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தால் என்ன ஆகுன்றதான் தமிழக மக்கள் புரிஞ்சுக்கிறணும் இந்த வழக்கின் மூலமாக.
நன்றி சார்.
நன்றி.